திருச்சிராப்பள்ளி கிழக்கு சட்டமன்ற உறுப்பினர் முனைவர் இனிகோ இருதயராஜ் அவர்களை உரையாற்ற அன்போடு அழைக்கின்றோம்.
தமிழ்நாடு அரசினுடைய மாநில சிறுபான்மை ஆணையத்தின் சார்பாக நடைபெறுகின்ற சிறுபான்மையினர் உரிமைகள் தினத்தின் மிக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிற நிகழ்வில் வரவேற்புரை ஆற்றி மகிழ்ந்திருக்கிற திருச்சி மாவட்ட ஆட்சியர் ஐயா பிரதீப் குமார் IAS அவர்களே, தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கிற மாண்புமிகு சிறுபான்மையினர் நலன் மற்றும் வெளிநாடு வாழ் தமிழர் நலத்துறை அமைச்சர் அருமையண்ணன் சாமு நாசர் அவர்களே, முன்னிலை வைத்துக் கொண்டிருக்கிற அரசு முதன்மைச் செயலாளர் முனைவர் விஜயராஜ்குமார் IAS அவர்களே, திட்ட விளக்க உரை ஆற்றி அமர்ந்திருக்கிற தமிழ்நாடு மாநில சிறுபான்மை ஆணையத்தினுடைய தலைவர் அருட்தந்தை ஜோரன் அவர்களே, நலத்திட்ட உதவிகள் வழங்கி விழா பேருரை ஆற்ற வருகை தந்திருக்கிற மாண்புமிகு நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் அண்ணன் கே நேரு அவர்களே, விழா பேருரை நிகழ்த்த வருகை தந்திருக்கிற மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறையினுடைய அமைச்சர் அருமை சகோதரர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களே, சிறப்புரை ஆற்ற வருகை தந்திருக்கிற சிறுபான்மை பொருளாதார மேம்பாட்டுக் கழகத்தினுடைய தலைவர் வழக்கறிஞர் பெர்னாண்டஸ் ரத்னராஜ் அவர்களே, கிறிஸ்துவ தேவாலயங்களை பணிபுரியும் உபதேசியாளர்கள் மற்றும் பணியாளர்கள் நலவாரியத்தினுடைய தலைவர் மாண்புமிகு விஜிலா சத்யானந்த் அவர்களே, சிறுபான்மையினர் நலம் மற்றும் அரசு கூடுதல் செயலாளர் முனைவர் சுரேஷ்குமார் அவர்களே, சிறுபான்மை நல இயக்கத்தினுடைய இயக்குனர் மேடம் ஆசியா மரியம் அவர்களே, திருச்சி மாநகராட்சியினுடைய ஆணையர் சரவணன் அவர்களே, வாழ்த்துறை வழங்க வந்திருக்கிற வணக்கத்திற்குரிய திருச்சி மாநகராட்சியினுடைய மேயர் அருமையண்ணன் அன்பழகன் அவர்களே, சக சட்டமன்ற உறுப்பினர்களே, சிஎஸ்ஐயினுடைய பேராய ஆணையாளர் அருட்திரு ஆ சுரேஷ்குமார் அவர்களே, பெந்தகோஸ்தே சபையினுடைய மாமன்றத்தினுடைய தலைவர் bishop S.J. Peter Clement அவர்களே, ஜமால் முகமது காலேஜினுடைய பொருளாளர் ஜமால் முகமது அவர்களே, செயலர் AK Kajavan Najmudeen அவர்களே, பிக்கு போதி அம்பேத்கர் அவர்களே, ஜமால் முகமது காலேஜுடைய முதல்வர் அருமை சகோதரர் ஜார்ஜ் அமலரத்னம் அவர்களே, செயலர் தினேஷ் பாரக் அவர்களே, ஜமால் துல் உலமாவுடைய சபையினுடைய தலைவர் ரூகுல் ஹக் அவர்களே, நன்றியுரையாற்ற இருக்கிற தமிழ்நாடு சிறுபான்மை ஆணையத்தினுடைய துணைத் தலைவர் அப்துல் குத்தூஸ் அவர்களே, சிறுபான்மையினர் ஆணைய உறுப்பினர்களே, இங்கே திரளாக வருகை தந்திருக்கிற பெரியோர்களே, தாய்மார்களே, உங்கள் அனைவருக்கும் இறைமகன் இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே வாழ்த்துக்களை, சிறுபான்மை உரிமையினருடைய நலத்தினுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். எனக்கு முன்பாக பேசிய ஐயா விஜயராஜ குமார் IAS அவர்கள் ஐநாவுடைய 1992ஆம் பிரகடனத்தை பற்றி சொன்னார்கள். கலாச்சாரம், மொழி, இனம், தேசியம் ரீதியாக சிறுபான்மை மக்களாக இருப்பவர்களுடைய அடையாளங்கள் பாதுகாக்கப்பட வேண்டும் என்று ஐநாவுடைய சபையினுடைய அந்த பிரகடனம் வழியாகத்தான் இந்த சிறுபான்மை ஆணையம் நடத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. டாக்டர் BR Ambedkar அவர்கள் தலைமையில் வடிவமைக்கப்பட்ட இந்திய அரசியல் சாசனமும் கூட இதைத்தான் வலியுறுத்துகிறது. ஆனால் வங்கதேச, நம்மளுடைய நாட்டு வங்கதேசத்தில் இருக்கக்கூடிய சிறுபான்மை மக்களாக இருக்கக்கூடிய இந்துக்களுடைய உரிமைகள் பாதுகாக்கப்பட வேண்டும் என்று இந்தியா குரல் கொடுக்கிறது. ஆனால் மதம், மொழி சார்பற்ற நாடு என்று கிரீடம் தாங்கி நிற்கிற இந்தியாவிலே சிறுபான்மை மக்களுடைய நிலைமை எப்படி இருக்கிறது என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஒரு உரிமையும் இல்லாமல் உரிமை பறிபோகின்ற நிலையில அதை எதிர்ப்பதற்கு திராணியற்று நிராயுத பாணிகளாக நிற்கின்ற சிறுபான்மை மக்கள் இங்கே இந்தியாவிலே ஓட ஓட விரட்டி அடிக்கப்படுகின்ற என்ற நிலைமைதான் இந்தியாவில் இருந்து கொண்டிருக்கிறது. இந்திய அரசியல் சாசன சட்ட திருத்தம் 2009 மத வழிபாட்டு உரிமையை நமக்கு வழங்கியிருக்கிறது. மத சின்னங்களுடைய புராதனம் பாதுகாக்கப்பட வேண்டும் என்று அந்த சட்டம் வலியுறுத்தி கொண்டிருக்கிறது. ஆனால் 500 ஆண்டுகளாக பழமை வாய்ந்த இஸ்லாமிய மக்களுடைய புனித தலமான பாபர் மசூதி எப்படி இடித்து தரமடமாக்கப்பட்டது என்பதை நாம் இங்கு சிந்தித்து பார்க்க வேண்டும். இன்றைக்கு கூட மணிப்பூரிலே கிட்டத்தட்ட 250 தேவாலயங்கள் அடித்து நொறுக்கப்பட்டன, தீ வைத்து கொளுத்தப்பட்டன. இரண்டு இனங்களுக்கான பிரச்சனை என்று சொல்லிவிட்டு, ஆனால் தேவாலயங்கள் தீ வைத்து எரிக்கப்பட்டு புல்டோசரை வச்சு அதை கிளியர் பண்ணி அங்கு விவசாயம் பார்க்கக்கூடிய சூழ்நிலை மணிப்பூரிலே நடந்து கொண்டிருக்கிறது. இந்த நாட்டினுடைய பிரதமர் அவர்கள் இன்று வரை அந்த மணிப்பூரில் போய் சென்று பார்க்கவில்லை. எங்கே சிறுபான்மை மக்களுடைய உரிமைகள்? இன்றைக்கும் பிரச்சனை இருந்து கொண்டிருக்கிறது. நேற்று கூட 2 பேர் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். இரண்டு இனங்களுக்கான இடஒதுக்கீடு பிரச்சனை என்று சொன்னால், ஆனால் மணிப்பூரிலே ஏன் தேவாலயங்கள் கொளுத்தப்படுகிறது? இரண்டு இனங்களில் இருக்கக்கூடிய தேவாலயங்கள், குக்கி என்கின்ற இனத்தினுடைய தேவாலயங்களும் கொளுத்தப்படுகின்றன.
இன்னொரு இனமான அந்த மெய்தி இனத்தினுடைய தேவாலயங்களும் கொளுத்தப்படுகின்றன. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே நாம் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம் என்பதுதான் நிசப்தமான உண்மை. இன்றைக்கு பார்த்தோம் என்று சொன்னால், ஒரு சமூகத்தை சார்ந்தவர் இந்த உணவை தான் ஊட்ட வேண்டும், இந்த உடையை தான் உடுத்த வேண்டும் என்று இந்தியாவிலே எந்த சட்டங்களும் இல்லை. எனக்கு தெரிந்த அளவு அந்த சட்டம் இல்லை. ஆனால் நீ இந்த உடையை மட்டும் அணிய வேண்டும் என்று இஜாபுக்கு தடை பிடிக்கப்பட்ட நாடு இந்த நாடு என்பதை மறந்துவிட வேண்டாம். ஒரு உணவு வைத்திருந்தார் என்று சொல்லி அப்துல் துக்ளக் என்கின்ற ஜாகித் அகமது என்கின்ற 24 வயதான இளைஞனை கொன்றது இந்த நாடு என்பதை மறந்துவிட வேண்டாம். ஜார்க்கண்ட் மாவட்டத்திலே சிறுபான்மையினருக்கான ஒரு அருட்தந்தை ஸ்டேன் சாமி அவர்கள் அங்க இருக்கக்கூடிய மலைவாழ் மக்களுக்காக போராடியவர் என்ற சூழ்நிலை இருந்தபோது அவரை கைது செய்து சிறையில அடைக்கப்பட்டு இன்று இறந்தே போயிருக்கிறார். அதுவும் நம்ம ஊருக்கார், நம்ம ஊர் மாவட்டத்திற்காரர். இப்படிப்பட்ட சூழ்நிலைதான் இந்தியாவிலே நடந்து கொண்டிருக்கிறது என்பதை நாம் மறந்துவிட வேண்டாம். இஸ்லாமிய மாணவர்களுக்கான கல்வி உரிமை, அப்துல் கலாம் ஆசாத் என்கின்ற அந்த கல்வி உரிமை, இந்த ஒரு 5 நிமிஷம், கல்வி உரிமை நிச்சயமாக ஒட்டு மொத்தமாக மறுக்கப்பட்டிருக்கிறது. நம்ம சிறுபான்மை மக்களுக்கான ஸ்காலர்ஷிப் டோட்டலா நிறுத்திட்டாங்க. சிறுபான்மை மக்களுக்கான பட்ஜெட், ஒன்றிய அரசினுடைய பட்ஜெட் பாதியாக குறைக்கப்பட்டு இருக்கிறது. மறந்து விட வேண்டாம். இதெல்லாம் நான் சொல்றது யாருன்னா ஒன்றிய அரசு நான் குறை சொல்லிட்டு இருக்கேன். ஆனால் தமிழகத்தில் நாம் இன்றைக்கு பாதுகாக்கப்பட்டு இருக்கின்றோம், அமைதியாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம், நம்முடைய வழிபாட்டு உரிமைகள் பாதுகாக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் அதற்கு ஒரே காரணம் தலைவர் கலைஞர் அவர்களுடைய வழியிலே மிக சிறப்பான திராவிட மாடல் ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிற நம்முடைய முதல்வர் அண்ணன் தளபதி அவர்களுடைய தலைமையிலே நடந்து கொண்டிருக்கிற ஆட்சியினுடைய அந்த சிறப்பின் காரணமாகத்தான் இன்றைக்கு நாமெல்லாம் இன்னைக்கு மேடை போட்டு பேசிக்கிட்டு இருக்கோம். சிறுபான்மை மக்களுடைய உரிமைகள் தினம் என்கின்ற தினத்தை கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். அதற்கு முழுக்க முழுக்க காரணம் நம்முடைய முதல்வர் அண்ணன் தளபதி அவர்கள் தான். நான் அடிச்சு சொல்லுவேன், எல்லா இடங்கள்லையும் திட்டங்களை இப்ப எனக்கு முன்னாடி திட்ட விளக்க உரை எல்லாம் பேசிட்டாங்க. சிறுபான்மையினுடைய பள்ளிகளுக்கு காலை உணவு திட்டம் நீட்டித்து தர வேண்டும் என்ற கோரிக்கையை மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்களிடம் வைத்தோம். உடனே தீர்வு, உடனே தீர்வு. அங்க இருக்கவங்களுக்கு காலையில சாப்பாடு 6ஆம் கிளாஸ்ல இருந்து 1ஆம் கிளாஸ்ல இருந்து 5ஆம் கிளாஸ் வரை இருக்கக்கூடிய முதலமைச்சருடைய காலை உணவு திட்டத்தை நம்முடைய அரசு சிறுபான்மை பள்ளிகளுக்கும் விரிவாக்கம் செய்து தந்திருக்கிறது என்பதை மறந்துவிட வேண்டாம்.
தேவாலயங்கள் இடிந்து விழுகின்றன. முன்னாடிலாம் ஃபாரின்ல இருந்து வந்துச்சு, அதையும் நிறுத்திட்டான் பிஜேபி அரசு. ஆனா எல்லாம் இடிஞ்சு விழுகிற நிலைமை. ஆனா இன்னைக்கு இடைக்காட்டூருடைய சிவகங்கை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய இடைக்காட்டூர் புனித திருஹൃதய ஆண்டவர் என்கின்ற திருத்தலத்துக்கு 1,55,00,000 ரூபாய் தமிழ்நாட்டு அரசினுடைய நிதியுதவி. லால்குடி கபிரியேல் சர்ச், அண்ணன் சவுந்தரபாண்டியன் அவர்கள் இருக்கக்கூடிய பகுதி, அங்க இருக்கக்கூடிய சர்ச்சுக்கு 27 லட்சம் ரூபாய் இன்றைக்கு நிதியுதவி 2 நாளைக்கு முன்னாடி நம்முடைய மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களால் கொடுக்கப்பட்டிருக்கிறது. சிறுபான்மை அந்தஸ்து நிறுவனங்கள் 3 வருஷத்துக்கு ஒரு தடவை கோர்ட்ல போய் நாங்க தான் சிறுபான்மையினர், நாங்க தான் கல்வி நிறுவனம் நடத்துகிறோம் அப்படின்னு சொல்லி காமிச்சு ஒரு சர்டிபிகேட் வாங்கிட்டு வரணும் ஒவ்வொரு வருஷமும். ஆனா மாண்புமிகு தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் இங்கே தலைமையேற்றதற்கு பிறகு இன்னைக்கு கொடுத்திருக்காங்க. எத்தனை? 172 நினைக்கிறேன். 159 கல்வி நிறுவனங்களுக்கு தமிழ்நாடு அரசினுடைய permanent status certificate, minority permanent status certificate இன்னைக்கு கொடுத்து மகிழ்ந்திருக்கிற ஒரே அரசு நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய அண்ணன் தளபதி அவர்கள் நடத்துகின்ற அரசு. அவருடைய அரசை பாதுகாக்க வேண்டியது, அவருக்கு நாம் உறுதுணையாக இருக்க வேண்டியது, அவர் இருந்தால்தான் நாம் பாதுகாக்கப்படுவோம் என்கின்ற அந்த உணர்வு ஒவ்வொரு சிறுபான்மையினருக்கும், கிறிஸ்தவ மக்களுக்கும், இஸ்லாமிய மக்களுக்கும், சமண மக்களுக்கும், மறந்துவிட்ட ஜெயின் மக்களுக்கும், நம்முடைய சிங்கு மக்களுக்கும், எல்லா மக்களுக்கும் இருக்க வேண்டும் என்பதை உணர்த்தி வாய்ப்பைக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.